இப்போ நாம் எல்லாம் வந்து நாராயணன் கோயிலுக்கு போகும்போது, திருப்பதிக்கு போகும்போது, பெருமாள் கோயிலுக்கு போகும்போது பொதுவாக கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதோட அர்த்தம் தெரியுமா? கோவிந்தானா என்ன? சும்மா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என்னைக்கு அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்க போறீங்க? இந்த மாதிரி கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி உங்களுடைய ஞானத்தை கைவிட்டுட்டோம், நம்மளோட கலாச்சாரத்தை கைவிட்டுட்டோம், எல்லாம் கோவிந்தா ஆயிடுச்சு. கோ விந்தா, விந்து என்பது பிந்து ஸ்தானத்தை குறிக்கும், வெட்டவெளி, மகாசூன்யம், ஏதும் அற்ற ஆனால் எல்லாம் உள்ளடக்கிய பரவெளி. ஏதும் அற்ற சூன்யமா இருக்கும் அனுபவத்தில், ஆனால் எல்லாமே உள்ளடக்கிய பரவெளி பிந்துஸ்தானம். விந்து புருவ மத்தியில் நெத்தியில் இருக்கக்கூடியது. கோவிந்தா எல்லாவற்றிற்கும் தலைவனாக இருக்கக்கூடிய வெட்டவெளி சூன்ய அணு அப்படின்னு பேர். எல்லாவற்றிற்கும் தலைவனாக இருக்கக்கூடிய வெட்டவெளி சூன்ய அணுவுக்கு தான் கோவிந்தான்னு பேர். என்னடா இது புது கதையா இருக்குன்னா, இதுதான் உண்மை. இதுதான் வந்து யோக ரகசியம். வெட்டவெளி சூன்ய அணுவை தான், வெட்டவெளி அணுவைத்தான், அது ஒரு அணுவைத்தான், ஆதி அணுவைத்தான், பரம அணுவைத்தான் நீங்கள் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்கிறீர்கள். அது எப்படி இருக்குது? அசையாம இருக்குது. பெருமாள் எப்படி இருக்காரு? அசையாம படுத்துட்டு இருக்காரு. ஆனா அதோட தன்மை என்ன? ஆனந்தமா இருக்கு. பெருமாள் ஆனந்தமா நித்திரையில இருக்காரு. அது எதோட மையத்தில் இருக்கு? பாற்கடல் மையத்தில் இருக்கு. பாற்கடல் என்பது என்ன? இங்கு இறைந்து கிடக்கும் உயிரணுக்கள், எல்லா உயிரணுக்களுடைய மையத்திலையும் அது இருக்கு. அது தன்னோட சக்தியாக லக்ஷ்மியை வைத்திருக்கிறது. லக்ஷ்மினா என்ன? குண்டலினி சக்தி. ஸோ அசைவற்ற பொருள் அசைவுள்ள குண்டலினி சக்தியை வைத்து இந்த உலகத்தை படைக்கிறது. அசைவற்ற பொருள் என்பது வெட்டவெளி, அசைவற்ற சூன்ய ஆதி அணு. அது தன்னுடைய சக்தியாகிய அசைவால் இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறது, லீலை புரிகிறது. மகாவிஷ்ணுவோட அர்த்தமே அதுதான். ஒவ்வொரு அணுவோட மையத்திலையும் அது இருக்கு. இப்ப இதை உணர்ந்து ஆனந்தமா சொல்லணும், கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லணும். இந்த வெட்ட வெளி நினப்பு வரணும்.
இதுதான் வைஷ்ணவர்களுக்கு அழகு. வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்தனாலே இதை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. இந்த பதிவை அவசியம் வைஷ்ணவர்கள் பார்க்கணும். உருவ வழிபாடு என்பது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான். மாம்பழத்தை எவ்வளோ காலம் பார்த்துட்டு இருப்பீங்க? மாம்பழம் இவ்வளோ அழகாக இருக்கு, அப்படி அழகு, இதையே பேசிட்டு இருப்பீங்க. ஆயிரம் வருஷம் கிராஸ் பண்ணியாச்சு. அடுத்த கட்டத்துக்கு போகணும். அந்த மாம்பழத்தை தின்னணும், அனுபவிக்கணும். கோவிந்தன் என்ற அனுபவத்தை உணர வேண்டும், முற்பட வேண்டும். வைஷ்ணவர்களே யோகத்திற்கு வாருங்கள். நம்மாழ்வாரின் வழி நடந்து சென்று பாருங்கள். அந்த இனிமை, அருமை, அழகு புரியும். அதனால நாமம் போடுறத வந்து எள்ளி நகையாடுதல், அதை பற்றி வந்து ஒரு கொஞ்சம் நக்கலாக பேசுறது, இதெல்லாம் வந்து இன்னையோட தூக்கி வச்சிருங்க அப்பால. மிக உயர்ந்த வார்த்தை அது. இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கோவிந்தா என்ற வார்த்தையை சந்தோஷமாக, அழகுடன், ஆனந்தமாக உச்சரியுங்கள். கோவிந்தா கோவிந்தா.